தமிழ் நெஞ்சங்களுக்கு என் முதல் வணக்கம். தித்தி மீடியா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சிக் கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க வேண்டிய திரைப்படத்தில் நடிக்க மறுத்து அந்த திரைப்படத்தில் முரளி நடித்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டான திரைப்படம் என்ன திரைப்படம் என்று தான் பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த திரைப்படத்திற்காக கதை கேட்டிருக்கிறாரு. கதை கேட்டு இந்த திரைப்படத்தை பண்ணலாம் என்று ஓகே பண்ண உடனே அந்த டயத்தில் ஓகேன்னு சொல்லி வேறு ஷூட்டிங்கு கேப்டன் போயிட்டு திரும்ப அந்த திரைப்படத்தை பண்ணலாம்னு டைரக்டர் கேட்கும்போது அந்த திரைப்படத்திற்காக முரளி அவர்கள் அந்த ஆஃபீஸில் உட்காந்து அந்த கதையெல்லாம் கேட்டு ஓகே பண்ணிட்டாங்க. கேப்டன் அவர்களும் அந்த திரைப்படத்தை பண்ணலான்னு சொன்னோடனே ஓகே முரளியே பண்ணட்டும்னு விட்டுட்டார். அந்த திரைப்படம் தான் இரணியன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முரளி, மீனா, ரகுவரன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் தேவா. இந்த திரைப்படத்தை இயக்குனர் வில்சன் செல்வா இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படம் இரணியன் பாட்டு ஃபைட்டு ஒரு நல்ல ஒரு தத்ரூபமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படம் தான். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நடிகர் முரளி அவர்கள் நடித்து மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பத்தில் நடிக்க இருந்தது. அதனால் அவர் நடிக்க முடியாத சூழ்நிலையால் நடிகர் முரளி நடித்து இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படம் தான் இரணியன்.